அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரை கோதாய நித்தியமங்கலம். தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து நம்ம பேச வேண்டிய விஷயம் வேறு. நம்ம வீடு சம்மந்தமாக பேசணும், இடம் சம்மந்தமாக. கொஞ்சம் நான் டைட்டில் வேறு ஒரு விஷயத்துக்காக மாற்றிக்கிறேன். இது நான் செஞ்ச இந்த தப்பை தயவுசெய்து நீங்கள் எப்போதுமே பண்ணாதீங்க. எந்த சூழ்நிலையுமே நீங்கள் பண்ணாதீங்க. இதை கொஞ்சம் சீரியஸாக எடுத்துங்க நான் சொல்கிற விஷயத்த. ஒரு முதல் விஷயம், எனக்கு வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஒரு பத்து பேர் கிடச்சிருப்பாங்க இந்த வாஸ்துன்ற ஒரு விஷயத்தால். அதில் வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு மனிதர் ஒருவர் உண்டு. அவர் சேலத்தை மையமாக கொண்டவர். நேற்று ரொம்ப நாள் நான் பொதுவாக என்கிட்ட இன்னொரு குணமும் உண்டு. எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க ரொம்ப நாள் பேசலைன்னா வந்து ஒரு two months three months once நானே கூப்பிட்டு பேசுவேன். என்ன மெசேஜ் காணோம், என்ன ஆள் எப்படி இருக்கீங்க, ஏன்னா எனக்கு ஒரு என்னோடய வெல் விஷஸ் இருப்பாங்களே, ஆண்கள் பெண்கள், நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள், நானே வந்து கேட்பேன். அதுபோல் நேற்று அவரை கூப்பிடுறேன். அப்போ அவர் சொன்னார் வந்து அவர் கால் எங்கேஜாக இருந்து மறுபடியும் கனெக்ட் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் நான் திரும்ப ட்ரை பண்ண போனால் அவர் வந்து ஃபோன் பிக் பண்ணி பேசினார். ஜென்ரலாக பேசிட்டு எல்லாம் அது இதெல்லாம் பேசிட்டு அது போயிட்டுருக்கு இது போயிட்டுருக்குலாம் பேசிட்டு, ஆனால் ஒரு சின்ன விஷயம் என்ன, என்னோட ஒரு ஒரு பத்து மாதம் ஒரு வருஷம் இளையவர். இது மாதிரி நீங்கள் ஒரு வீடியோவில் வந்து அந்த மதுரை இந்த சுமதி மேட்ரு அப்படின்னு சொன்னார். எந்த சுமதின்னு கேட்டேன். மதுரை சுமதி மேட்ரை பற்றி பேசிங்கன்னா அது ரொம்ப சங்கடமாக ஆகிடுச்சு அப்படின்னு இன்னொரு ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னதாக அவர் சொல்லிகிட்டு இருந்தார். அதை வந்து இந்த சம்பவம் நடந்து மூணு நாலு மாதம் இருக்கும். அதில் என்ன குறிப்பான விஷயம் என்ன, அதோடய பேக்ரவுண்ட் நான் சொல்லிடுறேன். ஒரு நான் ஏற்கனவே ஒரு இருமுறை இதை பதிவிட்டிருக்கேன். மதுரை சூர்யா நகரை சேர்ந்த ஒரு பெண்மணி, அவங்க பேர் சுமதி, உடைய வாடிக்கையாளர். அந்த அம்மா வந்து அந்த டைமில் நான் வாஸ்து அந்த அந்த டொமைனில் இருந்ததுனால அந்த அம்மாவுக்கு வாஸ்து பார்க்க போகிறேன். அந்த அம்மா அதுக்கப்புறம் ஒரு நல்ல இடம் இருந்தது. அப்புறம் ஃபஸ்ட் கிளாஸ் இடம் உண்மையிலே. வீடு கட்டணும் அப்படின்னும்போது வீடு நல்லபடியாக கட்டுங்க, நான் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன். அவ்வளோதான் பேரண்ட்ஸ் மேட்ரு. மிக சிறந்த கிளைண்ட்டு, ரொம்ப ஆக சிறந்த பெண்மணி. அவங்க ஒரு டைமில் என்ன ஆகிடுச்சுன்னா வந்து அவங்க நல்லா அவங்க அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி ஒரு ஆறு ஏழு பேர், நல்ல ஃபேமிலி, பெரிய ஃபேமிலி, கூட்டு கிட்டத்தட்ட கூட்டு குடும்பம் போல் தான். தனித்தனியாக இருந்தால் கூட பத்து நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி எல்லாம் பேசிக்கிற மாதிரி ஒரு ஃபேமிலி. ரொம்ப அற்புதமான ஒரு பெண்மணி.
அவங்க வந்து ஒரு ஒரு கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள் எனக்கு ஆல்மோஸ்ட் ஒரு நாள் ரெண்டு நாள் விட்டு பேசிகிட்டே இருந்தாங்க. மெசேஜ் பண்ணுவாங்க, சார் கூப்பிடலாமான்ட்டு. எடுத்தா சார் வீடு கட்டணும் சார், கட்டுங்கம்மா, இல்லை நீங்கள் தான் கட்டி கொடுக்கணும் சார், இப்படியே சொல்லிகிட்டே இருந்தாங்க. அந்த இடத்துல எனக்கு நான் சொல்லிட்டேன், நான் வந்து எனக்கு இதில் வந்து முன் அனுபவம் கிடையாதும்மா, அது நான் வந்து இதில் நான் இன்வால்வ் ஆக விரும்பலை, நான் என் சப்ஜெக்ட் நிறுத்திக்கிறேன் அப்படின்னு சொன்னப்போ கூட ஒரு டைமில் வந்து அவங்க வந்து ஒரு அந்த அந்த டைமில் தான் அவங்க கணவர் இறந்துருந்தார். அப்போ அவங்க சொன்னாங்க, சார் நான் உங்களை ஒரு அப்பாவாக ஒரு ச ஒரு சகோதரன் நினச்சி நான் கேட்குறேன், எனக்கு உதவி பண்ண மாட்டீங்களா, ஏன் அப்படி வந்து ஒதுங்கி போகிறீங்க, நீங்களாம் லைஃப் லாங் என் கூட இருப்பீங்கன்னு நினச்சா நீங்களும் இப்படி பண்ணால் என்ன சார் அர்த்தம்னா, சரி நான் என்னம்மா பண்ணணும், வீடு கட்டணும். இது இது வந்து நான் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, கிட்டத்தட்ட மூன்று மாதமாக நடந்த விஷயம். கடைசியில் என்னை வந்து அவங்க பிரேக் பண்ணுறாங்க. பிரேக் பண்ணி நான் சொல்லக்கூடிய ஆளுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் ஆர்டர் கொடுக்குற மாதிரி முடிவு வந்துடுறாங்க. நல்லா தெரியும், அந்த அம்மாவுக்கும் தெரியும், என் நண்பர்களுக்கும் தெரியும், நான் கமிஷனுக்காக பண்ணலை, அதுக்கான நிலைமையில நான் இல்லை. இன்ஃபேக்ட் அன்றைக்கும் இல்லை, இன்றைக்கும் இல்லை, என்றைக்கும் இல்லை. இந்த பவர் புரோக்கிங் பண்ண மாட்டேன். நம்பர் ரெண்டு, அந்த அம்மா ஆர்டரை கொடுத்துட்டாங்க. என் நண்பர்கள் வந்து ரெண்டு பேருமே அந்த டைமில் ஒரு தொழில் எதுவும் இல்லாதனால இதை எடுத்து பண்ணுங்கன்னு அப்படின்ற மாதிரி இவங்க தான் first order. You will not believe, single ஷாட்டில் பூஜை போட்ட அன்றைக்கே மொத்த பணத்தையும் கொடுத்துட்டாங்க. எனக்கு இந்த விஷயம்லாம் தெரியும், இவங்க பணம் கொடுக்கலவங்கலாம் தெரியாது. அதுக்கப்புறம் அவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் நல்லா பண்ணிட்டாங்க, எந்த தவறும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. செப்டி டேங்க் போட்டில் தான் ப்ராப்ளம் வந்தது. ஏன்னா தண்ணி சீப்பேஜுக்குனால என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அப்புறம் வெளில கொண்டு வந்து போட்டது. இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன கன்ஃபியூஷன்ஸ்லாம் இருந்தது. இத்தனைக்கும் அவங்க வந்து அவங்க வீட்டுக்கு மேலேயே ரூம் எடுத்து தங்க வச்சு சாப்பாடு போட்டு நல்லா பார்த்துக்கிட்டாங்க அந்த இன்ஜினியர்ஸ் ரெண்டு பேருமே. ஒரு ஆள் இன்ஜினியர், இன்னொருத்தர் வந்து இன்னொருத்தரும் படித்தவர். அவங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் முன் அனுபவம் இல்லை, வீடு கட்டின அனுபவத்தை வைத்து அவங்க இதை பண்ணுறான்னு சொன்னாலும் அவங்களும் ஆர்டர் கொடுத்துட்டாங்க. யாரோ வீட்டுக்கு போனால் வந்தவன் வந்து என்ன இவ்வளோ ரூபாய்க்கு பண்ணிட்டியே, ரொம்ப ஜாஸ்தியாக வாங்கிட்டாங்கன்னு ஏதோ வந்து கொளுத்தி போடுவாங்களா, அது போல் கொளுத்தி போட்டோடனே அந்த அம்மாவுக்கு பயம் வந்துடுச்சு, நம்ம ஏமாற்றப்பட்டுட்டோம்னு சொல்லிட்டு. உடனே அந்த பயம் வந்தாலே சந்தேகம் வந்துடும், சந்தேகம் வந்தாலே சண்டை வந்துடும் இல்லையா, அது போல் அவங்களுக்குள்ள சண்டை சந்தேகம். அவங்க அதோட அந்த சண்டை முடிஞ்சு போயிடுச்சு. ஏன்னா ஒன்றும் இவங்க ஒன்றும் பண்ண முடியாது, அவங்களும் வந்து அவங்க சொல்கிற விஷயத்த வந்து காது கொடுத்து கேட்டுட்டு அவ்வளோதான், அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. இன்றைக்கி வந்து நான் அந்த ஒரு வீடியோவில் இந்த பதிவை சொல்லிவிட்டு இப்போ நான் இழந்துட்டேன் அந்த அம்மாவை. எனக்கு ஒரு நூறு சகோதரி இருந்து எனக்காக வந்து உயிர் கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு ஒரு இடத்துல இருந்த அந்த அம்மா இன்றைக்கி என் கூட இல்லை. எனக்கு அதில் பெரிய வருத்தம், எனக்கு பெரிய மன வருத்தம். ரொம்ப அற்புதமான பெண்மணி, ரொம்ப மிக சிறந்த ஆக சிறந்த, you can என்னெல்லாம் நல்ல விஷயங்களுக்கு எல்லாத்தையும் போடலாம். ரொம்ப சின்சியரான, ரொம்ப நேர்மையான, அந்த அந்த பிள்ளைக்காக தன்னுடைய பெண் குழந்தைக்காக லைஃப்பை வந்து வாழ்கிறாங்க. அது போல் ஒரு பெண்மணி.
இன்றைக்கி வந்து அந்த வீடியோவில் இப்போ அவங்க உறவை நான் இழந்துட்டேன் அப்படின்னு நான் ஒரு விஷயம் சொன்னது வந்து இங்கே இங்கே நண்பர்கள் ரெண்டு பேர் இவங்க ரெண்டு பேரும் பேசி அப்போ நேற்று அதை சொல்கிறாரு, அது அது அந்த விஷயம் பேசியிருக்கீங்கண்ணே, அதை பற்றி தான் அவர் ரொம்ப வருத்தப்பட்டாருன்னு சொல்லிட்டு. அவரும் வந்து நாமக்கல்லை சேர்ந்தவர். இப்போ எனக்கு வந்து ஒரு ஒரு டைமில் என் கூட ஒரு ஆறு மாதம் எட்டு மாதம் ட்ராவல் பண்ணவர், நான் மறுக்கவே இல்லை. எனக்கு ஒரு டைமில் வந்து தந்தி டிவியில் நான் ப்ரோக்ராம் பண்ணப்போ அதுக்கான பணம் எல்லாமே அவர் தான் வந்து எனக்கு அப்பாயின்மெண்ட்ஸாக எடுத்து கொடுத்து அவர் தான் அந்த ப்ரோக்ராம் நடக்கிறதுக்கான காரணமாக இருந்தவர். அப்போ அது தொண்ணூறாயிரம் ரூபாய் என்னவோ அது. இது வந்து இதில் இப்போ அந்த முதல் சொன்ன நண்பர் வந்து ரொம்ப சிறந்த நண்பர், ரொம்ப பாசிட்டிவான மனிதர், எல்லா விஷயங்களும் ஓகே. நான் நேற்று அவர்கிட்ட கேட்டதை, இது ரெண்டு மாதம் மனசில் வச்சுட்டு நீங்கள் என்கிட்ட பேசாமல் இருந்திருக்கீங்க, இது என்ன அப்படின்னு சொல்லி அந்த ஃபோனை வச்சப்போ தான் வந்து எனக்கு அந்த வருத்தம் ஏற்பட்டது. அப்போ நாம் வந்து ஒரு நமக்கே நமக்கான ஆட்கள் அப்படின்னு சொல்லி பேசுகிற இடத்துல அவங்களுக்கு இவ்வளோ வன்மம் இருக்குமா அப்படின்னும் போது நான் ரொம்ப உடஞ்சி போயிட்டேன். நான் ஒரு கேள்வி கேட்டேன், சரி நீங்கள் கேட்டதெல்லாம் ஓகே கரெக்டு பிரதர், ஆனால் இன்றைக்கி அந்த அம்மா என்கிட்ட பேசுவாங்களா இல்லை நான் அந்த அம்மாட்ட பேசுகிறேன்னா? அதே சூரியநகரில் ப்ரோக்ராம் போடுறேன், பழைய சுமதியாக இருந்தேன்னா வந்து வாங்க சாப்பிடாம போனால் வந்து வெட்டி கொண்டுடுவேன் அப்படின்ற அளவுக்கு ஒரு பாசக்கார ஒரு சகோதரியாக இருந்தவங்களுடைய உறவை நான் இழந்துட்டேன். எனக்கு என்ன லாபம் இருந்தது? இது நான் கமிஷனுக்கு பண்ணேனா? நான் வந்து லாபத்துக்கு எனக்கு ஏதாவது இதில் ஆதாயம் உண்டா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு பதில் கிடையாது. அப்போ இது முதல் விஷயம் என்னென்னா, நான் சொல்கிறது எந்த சூழ்நிலையும் எந்த காலகட்டத்திலுமே இது போன்ற நமக்கு தெரியாத விஷயத்தில் தெரியாத ஆட்களுக்காக சப்போர்ட் பண்ணி நீங்கள் வந்து பண்ணாதீங்க. ஏன்னா எண்டாவது ஆர்டர் கொடுத்தவங்க வந்து நல்லா புரிஞ்சுங்க, நான் புழிஞ்சு எடுத்தாங்க, நீங்கள் கொடுக்கலன்னா வந்து நீங்களாம் ஒரு இதுவா உறவா அப்படின்னு சொல்லி என்னை கார்னர் பண்ணி தான் வந்து அந்த ஆர்டரை வந்து நான் சொல்கிற ஆள் கொடுக்க வச்சாங்க. நான் வேணவே முடிய முடியாது, மூணு மாதம் போராட்டம். அழுவாங்க திடீர்னு ஆறரை மணிக்கு அன்றைக்கி வெள்ளிக்கிழமை இருக்க அழுதுட்டு இருப்பாங்க ஃபோன் பண்ணி, என்ன சார் இப்படி பண்ணுறீங்களா சார், ரொம்ப சங்கடமாக இருக்கும். ஏன்னா மற்றவங்களாம் தான் மூஞ்சி அடிச்ச மாதிரி சொல்லிட்டு போயிடலாம். இது ஒரு நான் சொல்கிறது ஒரு எட்டு ஒம்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்வு இது. அப்போ அந்த அம்மாவும் இழந்தாச்சு, இப்போ இவங்ககிட்டையும் கெட்ட பேர். ஏன்னா அவங்களுக்கு ஒன்றும் மேட்டர் கிடையாது. அவங்களுக்கு அவங்க இப்போ அவங்க வந்து இப்போ உலக கோடீஸ்வரர் வரிசையில் அவங்க ரெண்டு பேரும் போயிட்டதுனால வந்து என்ன வேணால் பேசலாம். ஆனால் எனக்கு வந்து எனக்கு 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 என்ன தலையெழுத்து இந்த இவங்ககிட்ட போய் கெட்ட பேர் வாங்குறதுக்கு? அப்போ தயவு செய்து வந்து யாரையாவது நீங்கள் ரெஃபர் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த அந்த ரெஃபரன்ஸ் வந்து நீங்கள் பண்ணணுமான்றது ஒன்றுக்கு ஆயிரம் முறை யோசிச்சுங்க, பேசாமல் இருப்பது நல்லது. இப்போ கூட நான் வந்து என்னுடைய அன்பு சகோதரி ஒருத்தவங்க இருக்காங்க, நான் வந்து என்னோடய வீடு பக்கத்தில் அவங்க வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லும்போது நான் தைரியமாக சொன்னேன், இவரை வச்சு பண்ணுங்கள். ஏன்னா நான் பொறுப்பேற்றுக்கலாம். ஏன்னா அவர் வந்து பில்டர், அவர் அவர் கன்ஸ்ட்ரக்ஷன் தெரிஞ்சவர், அவர் படித்தவர், ஒரு நூறு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணவர்.
என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து என்ன டிராயிங் போட்டாலும் என்ன ரேட் கோட் பண்ணாலும் ஒரு வாட்டி என்கிட்ட கேட்டுங்க. ரேட்டு தெரிஞ்சு நான் ஏன் கமிஷனை சேர்த்து சொல்கிறதுக்காக அது கிடையாது. அது அது என்னுடைய சகோதரிக்கும் தெரியும், அந்த அந்த சொன்னக்கூடிய அந்த பரத்ன்ற ஒரு நபருக்கும் தெரியும். எனக்கு என்ன கான்ஃபிடென்ட் கான்ஃபிடென்ட்டான ஒரு விஷயம், அதில் அவர் வந்து சீட் பண்ண மாட்டார். என்னை விட நேர்மையானவர் பரத் சீனிவாஸ். ஸோ அதெல்லாம் நான் தைரியமாக ரெஃபர் பண்ணலாம். அஜய் அப்படின்னு ஒரு தம்பி, ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுங்க. அப்போது நாளைக்கு வந்து அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஆக்டிவிட்டி முடிஞ்சதுன்னா திரும்ப ரெண்ட் அவுட் பண்ணலாம், திரும்ப வந்து லீஸ் அவுட் பண்ணலாம், திரும்ப ரிசார்ட் பிஸ்னஸ் கன்வெர்ட் பண்ணலாம். ஹியூஜ் மணி இருக்குது அதில் அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன் போன போனதுனால. அப்போது ஒரு ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் வந்து ஆள் தெரியாத ஆளுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க. தெரிஞ்ச ஆளாக இருந்தால் கூட அவங்க அதுக்கு வந்து சூட்டபிளாக இருந்தால் தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுன்றதா இந்த முதல் விஷயம். இதில் வந்து என்ன நான் வந்து இவங்க தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு வந்து அந்த அம்மா சொன்னதை நான் வீடியோவில் சொன்னது தவறு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் ஏற்றுக்கிறேன். இது வந்து நான் எனக்கு நேற்று முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா இவர் ரெண்டு மாதம் மூணு மாதம் இவங்க இந்த விஷயத்தை பேசிட்டு என்கிட்ட பேசாமல் இருந்திருக்காங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு வன்மத்தோட இருந்திருப்பாங்க. சரி, அவ்வளோதான், நம்ம நம்ம தனியாக வந்தோம், தனியாக இருந்தோம், தனியாக போக போகிறோம் அப்படிங்கும்போது இடைப்பட்ட காலத்தை தனியாகவே இருக்க பழகிடுமே, நமக்குன்ற உறவுகள் வேணாம் அப்படின்னு நேற்று ஃபோனை வச்சு நான் அதான் முடிவு பண்ணேன். இனிமேல் உட்கார் குரூக்கு வந்து லெஃப்டாக ரைட்டு வந்து என் வழி தனி வழி, நம்ம வந்து நம்ம நல்ல விஷயத்தை பண்ணிட்டு செருப்படிப்பட்டு தான் மிச்சம் அப்படின்ற ஒரு விஷயத்தை உணர்ந்த ஒரு நாள். இல்லைன்னா நேற்று ஒரு விஷயம் இல்லை, இது போல் இன்னும் ரெண்டு விஷயங்களும் நடந்தது. அதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ரெண்டாவது வந்து நான் சார்ந்திருக்கக்கூடிய இயக்கம் வந்து ஒரு பெரிய ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறாங்க கன்னியாகுமரியில். நான் சொன்ன வந்து சமையல் வரும்போது இவங்க நல்லா சமைப்பாங்க, இது நான் வந்து இவருக்கு நான் கேரண்டி கொடுக்குறேன், நான் பொறுப்பேற்றுக்கிறேன்னு சொன்னேன். சமையல் அவருக்கு கொடுத்துட்டாங்க. சமையல் கொடுத்தோன்னே ஒரு ஒரு வாரம் நான் ஃபாலோ அந்த ப்ரோக்ராம்லாம் சாப்பாடு நல்ல சாப்பாடு, காலைல மதியானம் இரவு ஐம்பதாயிரம் பேர் சாப்பிட்டாங்க, எல்லாம் முடிஞ்சுது. சாப்பாடு வந்து வெங்கடேஷ் சோழ சிராமணி அவர் தான் பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அவங்க எதுவும் அதெல்லாம் நான் சொன்னால் என் மேலே அந்தளவுக்கு நம்பிக்கை. உடனே எங்களுடைய சீஃபும் கொடுத்துட்டார். ஒரு வாரமாக ப்ரோக்ராம் முடிஞ்சு ஃபாலோ பண்ணுறாங்க, பில் எங்கே பில் எங்கன்னு. ஏன்னா அந்த சோழ சிராமணி வெங்கடேஷோட பொண்ணு வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிடுது கேஎம்சிஹெச்சில். அப்புறம் வந்து கோர்ட்டு கேஸு அவங்க பஞ்சாயத்து எல்லாம் முடிஞ்சு அவர் ஒரு வாரத்துக்கு முன்னாடி பில்லு கொடுக்குறாரு. பில்லு முப்பத்தெட்டு லட்ச ரூபா கொடுக்குறாரு. முப்பத்தெட்டு லட்ச ரூபாத்துக்கு. அப்புறம் என்ன கேட்குறாங்க, என்ன இவ்வளோ பில்லு வந்திருக்க, ஒரு பதினஞ்சு ரூபா தான் வரும்னு நினச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன் வந்து அப்புறம் அவர்கிட்ட பேசின போது மளிகை கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி ரூபா வந்திருக்கு, அப்புறம் போக்குவரத்து ப்ளஸ் அவங்க நூற்றி ஐம்பது எம்ப்ளாயீஸ் அப்படிலாம் சொல்லி அந்த அந்த பில் கரெக்ட் தான், ஆனால் நமக்காக டிரான்ஸ்போர்ட்டை கம்மி பண்ணிக்கிறேன், ஒன்றே லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா கம்மி பண்ணிக்கிறேன்னு சொல்லி சொன்னாருன்னு சொல்லி சொன்னேன்.
இது நான் யார் வந்து எனக்கு எனக்கு அதிகாரியோ எனக்கு யார் பாஸோ அவங்களுக்கு நான் சொல்லிட்டேன். அது வந்து முடிஞ்சிச்சு. இதில் என்னென்னா அங்கே பணம் இல்லை, அங்கே வந்து பதினஞ்சு ரூபா தான் இருக்குது எல்லா செலவுகளும் போக. இதுதான் ஆக்சுவல் சுச்சுவேஷன். அப்போ நேற்று வந்து கரெக்டாக சிவகுமார்னு ஒருத்தர் அங்கே நாகர்கோவிலேருந்து கூப்பிட்டு, இன்னும் பதினஞ்சு ரூபா கொடுத்து என்ன முப்பத்தி எட்டு ரூபா கொடுத்துருக்கீங்க, பத்து லட்ச ரூபா நானாக இருந்தால் பத்து லட்ச ரூபா தான் கொடுப்பேன், போனால் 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 போகுதுன்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபா நான் சேர்த்து கொடுக்கலாம், வாங்கிட்டு போங்க, எப்போ வந்து வாங்குறீங்கன்னு கேட்டிருக்காரு. அவங்க அந்த கு குக்கும் அந்த சிவகுமார் அவர் யாருன்னு எனக்கு தெரியாது, அவர் எங்கள் இயக்கத்தை சேர்ந்தவர், அவர் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு, இங்கெல்லாம் இந்த சாப்பாடு நான் போய் கேட்டேன், இந்த சாப்பாடு நாற்பது ரூபா தான், இல்லை இந்த இந்த ரொம்ப ஜாஸ்தி இந்த ரேட்டு, மளிகைலாம் ரொம்ப ஜாஸ்தி, எங்கள் ஊரில் வந்து வாழை இது வெள்ளை சாப்பாடு, சாதம், சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல் நாற்பது ரூபா கிடைக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. எனக்கு ரொம்ப மன வருத்தமாக போயிடுச்சு. ஏன்னா நான் வந்து என்னுடைய மேலதிகாரிகிட்ட சொல்லிட்டேன், இவர் சிவகுமார் யாருன்னு தெரியாது எனக்கு. அவர் வந்து இப்போ வந்து அவரை கூப்பிட்டு சொல்கிறாருன்னா ஆக்சுவலாக சொல்லலாம், நேர் நேர்மையாக சொல்லலாம். அப்போ இப்போ நீ தப்பு பண்ணிட்ட, நீ உடனே பில்லு கொடுக்கல, எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டு இப்போ என்கிட்ட பதினஞ்சு ரூபா இப்போ நீ வாங்கிக்கோ, மிச்சத்தை நான் ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் கழிச்சு நான் கொடுக்குறேன்னா விஷயம் வேறு. ஏன்னா இதில் தப்பு என்ன நடந்ததுன்னா, அந்த வெங்கடேஷ் கேட்ரிங் எனக்கெல்லாம் உச்சக்கட்ட கோவம். நேற்றுலாம் வந்து எனக்கு நானே ஏதாவது தண்டனை கொடுத்துக்கலாமா அப்படின்ற அளவுக்கு கோவம் வந்தது. அப்படியே பிளட்டு பாயில் ஆயிடுச்சு. இவன் ஆர்டர் வாங்கினவன் நம்ம வந்து சொல்லியாச்சு, வெங்கடேஷ்க்கும் தெரியும், வந்து என் கூட பத்து பதினோரு வருஷம் ட்ராவல் பண்ணுறாப்புல, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ட்ராவல் பண்ணுறாப்புல. எவ்வளோ ஆர்டர்ஸ் நான் பண்ணியிருக்கேன், எங்களோட ஆல் இண்டியா மீட்டிங்ஸ்லாம் அவர் தான் பண்ணியிருக்காரு. நான் கண்ட்ரோல் பண்ணால் அது ஓகே, நான் எப்போ வேணால் பணம் வாங்கிக்கலாம். இது வந்து சிஸ்டமே வேறு. இவர் அட்வான்ஸ் வாங்கணுன்றது வாங்கலை. இப்போ மளிகை இருபத்தோரு லட்சமாக இருபத்தஞ்சி ரூபா வாங்கியிருக்காருன்னா அட்வான்ஸ் வாங்கி சார் மளிகை வாங்கணும் இருபத்தஞ்சி லட்ச ரூபா ஆகுது அட்வான்ஸ் கொடுங்கன்னா வேலை முடிஞ்சிருக்கும், அவங்களும் கொடுத்துருப்பாங்க. இல்லை அவங்க க அப்பயாவது அவங்க வந்து சுதாரிச்சிருப்பாங்க, ஐயோ இவ்வளோ வேண்டாம், ஏதாவது ஒன்று கட் பண்ணி ஏதாவது கம்மி பண்ணியிருப்பாங்க. மளிகை வாங்கியாச்சு, அதுவும் அட்வான்ஸ் வாங்கலை. எல்லாம் பண்ணி முடித்து ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் கழிச்சு பில் கொடுத்தது வந்து வெங்கடேஷோட மிகப்பெரிய தவறு. எனக்கு உச்சக்கட்ட கோபம் வெங்கடேஷ் மேலே. ரெண்டாவது வந்து அவன் இப்போ வந்து இந்த சிவகுமார்னு யாரோ ஒருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் வந்து எங்கள் சங்கத்தை சேர்ந்தவர் வந்து இதுக்கு வந்து இவ்வளோ ஆகாது, இதுக்கு வந்து பத்து லட்ச ரூபா தான் நான் கொடுப்பேன். ஒரு எல்லாரும் சாப்பிட்டதுக்கப்புறம் எல்லா வேலையும் வாங்கினதுக்கப்புறம் ஒரு ஒரு தொழிலாளி அவன் வேர்வை கார காயம் முன்பே அவனுக்கான கூலி கொடுக்கணும். நம்ம வந்து என்ன வேணால் சொல்லலாம். இப்போ இப்போ நான் சொல்லலாம் வந்து இப்போ ரேஷனஸில் பண்ணால் வந்து எலுமிச்சம்பழம் சாதம் அஞ்சு ரூபா கிடைக்கும், பிரியாணி ஏழு ரூபா கிடைக்கும்னு சொல்லலாம். ஐம்பதாயிரம் பேருக்கு நான் மூணு நாலு லட்ச ரூபா முடிக்கலாம், அஞ்சு லட்ச ரூபா முடிக்கலாம்னு சொல்லலாம். ஒரு விழா முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன வேணால் பேசலாம். ஆனால் விழாக்கு முன்னாடி வந்து இதெல்லாம் பேசியிருக்க வேண்டிய விஷயம். அப்போது எனக்கு என்ன இதில் வருத்தம்னா, ஒரு கால் இது பன்னெண்டு லட்ச ரூபா வந்து உண்மையிலேயே வந்து அது ஆனது அவ்வளோதான், முப்பத்தெட்டு தான். இவர் பன்னெண்டு லட்ச ரூபா தான் நான் கொடுப்பேன், நீ ஏமாத்துறேன்னு சொன்னால் என்னுடைய க்ரெடிபிலிட்டியை வந்து கொஸ்டின் பண்ணுற மாதிரி. நான் நீங்கள் சொக்கலிங்கம் மேலே என்ன குற்றச்சாட்டு வேணால் சொல்லுங்கள், என்ன இவன் இந்த இந்த தப்பை பண்ணால், இந்த அயோக்கியத்தனம் பண்ணால், இவன் இந்த அற்ற அட்டூழியம் பண்ணால், இவன் இந்த பொறுக்கி புறம்போக்கு என்ன வேணால் சொல்லுங்கள், I'm least bothered. அதில் உண்மை இருக்கும், உண்மை இல்லாமல் இருக்கும். ஆனால் என்னை வந்து பண விஷயத்தில் வந்து ஒரு ரூபாய் யாராவது ஏமாத்துறேன்னு நீங்கள் எனக்கு என்னை வந்து நீங்கள் ப்ரூவ் பண்ணிங்கன்னா, you you name any kind of தண்டனையை நான் அதை அக்செப்ட் பண்ணுறேன். நீ என்ன தண்டனை வேணால் கொடுங்க, நான் ஒத்துக்கிறேன். நான் நான் வந்து இப்போ நான் மட்டும் இல்லை, என் கூட இருக்கவங்களும் பண விஷயத்தில் பர்ஃபெக்டாக இருக்கணும்னு நான் வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஆள். அப்படி தான் இருக்காங்க. என்னை விட நூறு மடங்கு எல்லாம் பர்ஃபெக்ஷனில் பண விஷயத்தில். இன்ஃபேக்ட் அதனால தான் எந்த அன்னதானம் ஆண்டாள் பக்தர்கள் இன்ன வரைக்கும் பண்ணால் கூட, பக்தர்கள் பேர் பேரில் பண்ணால் கூட நாங்கள் சென்ட்ரலைஸாக நம்ம செக் பண்ணுறதில்ல. ஏன்னா எங்களை விட அவங்களாம் பரிசுத்தமானவங்க. ஏன்னா சென்ட்ரலைஸாக பண்ணாங்கன்னா வந்து அவங்களுடைய கண்ட்ரோல் போயிடும். அவங்கள வந்து இப்போ யாருக்கோ வேலை பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் வந்துடுறதுனால தான் அந்த சிஸ்டம் நாங்கள் அடாப்ட் பண்ணல. அப்போது எல்லாருமே பர்ஃபெக்டாக வச்சுருப்பாங்க. அப்போது இதில் வந்து ஏதோ நான் கமிஷனுக்கு பண்ண மாதிரி இல்லை வந்து நான் ஏதோ இருபத்தஞ்சி லட்ச ரூபா எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஒரு ஒரு ஃபீலை வந்து எனக்கு ஒரு ஒரு குற்ற உணர்ச்சியை உருவாக்கிட்டார் அந்த சிவகுமார். நான் தான் நேற்று முடிவு பண்ணேன், நான் எதுக்கு இதில் வந்து இன்வால்வ் ஆகணும், எதுக்கு வந்து இந்த விஷயத்தை நான் எடுத்துருக்கணும், எதுக்கு இந்த கெட்ட பேரை வாங்கணும். இப்போ வந்து அவன் என்ன சொல்கிறான், இது ஒரு குறிப்பிட்ட கட்சியை சொல்லி அந்த கட்சிக்காரங்களுக்கு நான் வந்து சமைச்சு கொடுக்க மாட்டேன், ஏன்னா பணம் கொடுத்தா பணம் வேலை முடிச்ச அப்புறம் பணம் கொடுக்க மாட்டாங்க, ஏமாற்றுவாங்க. இது வந்து இவ்வளோ பெரிய ஏக்கம்னால தான் நான் வந்தேன், இவங்களும் ஏமாத்தினா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்கும்போது எனக்கு செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்தது. சரி, அவங்க எப்படியாவது பண்ணிட்டு போகிறோம், நான் வந்து இது உட்காந்து பேசி நான் என்ன அவங்க எதுவும் அவங்க ஏமாத்துறாங்க, அவர் கொடுக்கல அந்த சிவகுமார்னா நான் என்ன பண்ணேன், ஏதாவது விற்றுட்டு நான் கொடுத்துட்டு போகிறேன், அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் இதில் ரெண்டாவது உங்களுக்கு எனக்கு உள்ள பாலபாடம் என்னென்னா, எந்த சூழ்நிலையுமே இது போல் தேவையில்லாத விஷயத்தை தலையிடக்கூடாது. நாம் நான் போனது வேறு வேலைக்கு, எனக்கு எதுக்கு இந்த வேலை வந்து அவங்க ஏதாவது பண்ண போகிறாங்க ஏதாவது பண்ணிக்கிட்டோன்னு பேசாமல் இருந்தேன்னா எனக்கு இந்த தலைவலி கிடையாது இல்லையா, இந்த மண்டவலி கிடையாதுல்ல. இப்போ வந்து இதில் வந்து பணமும் இருபத்தஞ்சி லட்ச ரூபா லாக்காக இருக்குது, யாரோட பணமும். நம்பர் ரெண்டு, இது யார் கொடுக்க போகிறா? நம்பர் மூணு, இருபத்தஞ்சி லட்ச ரூபா கம்மி பண்ணி அவன் பன்னெண்டு லட்ச ரூபா தான் கொடுக்க போகிறாங்கன்னா அப்போ இருபத்தஞ்சு ரூபா வந்து அவன் ஏமாத்தான்னா சொக்கலிங்கம் சேர்த்து ஏமாற்ற மாதிரி தானே, ஒரு மாபெரும் ஆர்கனைசேஷன் ஏமாற்ற மாதிரி தானே. நாலாவது வந்து மனிதர்கள் எப்படி வேணால் திருப்பி பேசுவாங்கன்றதுக்கு இந்த நேற்று நடந்த எக்ஸாம்பிள்னால, அதாவது செத்து சுண்ணாம்பாயிட்டுன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ உச்சக்கட்ட கோபம் எனக்கு, உச்சக்கட்ட கோபம். நான் வந்து என்னால் வந்து தாங்கிக்கவே முடியல, இப்படிலாமா இருப்பாங்க. அந்த ஃபோனை வைக்கிற அந்த சேலத்து நண்பர் ஃபோன் பண்ணோன்னே அதுவே எனக்கு கோபத்தில் உச்சக்கட்டம்.
ரெண்டு மாதம் மூணு மாதம் பேசாமல் இருந்து ஒரு பிரச்சனை நான் கூப்பிட்டு பேசும்போது சொல்லும்போது அப்போ எந்த அளவுக்கு ஒரு வக்க ஒரு ஒரு வன்மத்தோடு இருந்திருப்பாங்க. இப்போ நாம் இவங்களை போய் ஃபஸ்ட்டு குரூப்பில் போய் வச்சுருக்கோமே, அப்போ நம்ம எவ்வளோ பெரிய முட்டாள். இன்ஃபேக்ட் நான் கூப்பிட்றேன், எங்கள் வீட்டுக்கு வாங்க, ஃபேமிலியோட வந்து இப்போ நல்லா சீசன் என்ஜாய் பண்ணிட்டு போங்க, யாரும் இருக்க மாட்டாங்கன்னு சொல்கிறேன். அந்த அளவுக்கு நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்த ஒரு நண்பர் இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால் அப்போ என்கிட்ட ஏதோ தப்பு இருக்குது. ரெண்டாவது விஷயத்துலையும் என்கிட்ட தான் தப்பு, வாயை மூடிட்டு இருந்திருக்கணும். அப்போது இந்த இடத்துல பணத்துக்கு பணம் இப்போ யார் பதில் சொல்ல போகிறா? இப்போ நாளைக்கு கொடுக்கணும்னா சொக்கலிங்கம் தான் கொடுக்கணும். ஏன்னா ஏதாவது விற்று கொடுக்க போகிறேன் நான், அவ்வளோதான். பட் ஆனால் இனிமேல் வந்து அந்த பழைய சொக்கலிங்கமாக நான் போய் அந்த ஆக்டிவிட்டீஸில் இன்வால்வ் ஆகணும் நான் பண்ண மாட்டேன். நான் நம்பர் ரெண்டு, நான் பண்ணுறேன் பண்ணல, என்ன மாதிரி ஆயிரம் பேர் வந்து வருவாங்க போவாங்க, அதெல்லாம் விஷயம் கிடையாது. அதனால் அந்த தனிப்பட்ட அந்த சிவகுமார்ன்றவர் வந்து அவர் யார் கருப்பா சிவப்பான்னு எனக்கு தெரியாது. அப்போ அவரை பொறுத்த வரைக்கும் அப்போ அந்த வெங்கடேஷ் லோக்கலாக ஏதோ கம்பேர் பண்ணி வந்து இது முப்பத்தெட்டு லட்ச ரூபா கிடையாது, பதினஞ்சு பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே கொடுக்க முடியாதுன்னா வெங்கடேஷ் வந்து ஏமாத்தலை. எங்கள் ஆண்டாள் பொதுவாக நான் சொல்கிறேன், வெங்கடேஷோட கணக்கு பர்ஃபெக்டான கணக்கு. ஒரு காலம் அவன் ஏமாத்துறான்னு வச்சுங்களேன், அப்போ சொக்கலிங்கமும் சேர்ந்து ஏமாத்துன மாதிரி தானே ஒரு ஒரு எண்ணம், அது போல் தானே ஒரு விஷயம் கிரியேட் பண்ணிருக்காங்க. அப்போ தயவு செய்து இது போல் யாருக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணாதீங்க. நான் நேற்றே முடிவு பண்ணேன், எனக்கு பணம் போனால் போயிட்டு போகுது, நமக்கு மான மரியாதை முக்கியம், நமக்கு வந்து இந்த பேர் நமக்கு வரக்கூடாது, வெங்கடேஷ் என் life இல் கிடையாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். நேற்றே வந்து நான் வந்து I have decided இனிமேல் வந்து இதெல்லாம் வந்து சிறுபிள்ளைத்தனமான விஷயம். இவங்களோட முட்டாள்தனத்தினால இவங்களோட ஸ்டூபிடியால் வந்து நான் வந்து தூக்கம் கெட்டு என் உடம்பை நான் கெடுத்துக்கிட்டு தான் மிச்சம். மூணாவது விஷயம் நான் சொல்கிறேன், இந்த பணம்னால இந்த விஷயத்த சொல்கிறேன். அதாவது இந்த காசி யாத்திரை இவங்கெல்லாம் போயிட்டு வந்தாங்க இல்லையா, அதில் வந்து நான் ஒரு ஒரு பிரச்சனையை சொல்கிறேன் என்னோடய குழுவில். உடனே சம்மந்தப்பட்ட ஒரு ரெண்டு பேர் வந்து அந்த குழு விட்டு போயிட்டாங்க. That's okay, நான் வந்து நான் இருக்கிறேன். அது எனக்கு வந்து எனக்கு அது செருப்பால் அதுக்கு நேராக அவங்க ரெண்டு பேரும் வந்து என்னை வந்து உட்கார வச்சு அவங்க வீட்டு பெண்கள் அந்த வீ ஊரில் இருக்க எல்லாரையும் கூட்டு வந்து செருப்பால் அடிச்சு போயிருக்கலாம், தொடப்பத்தில் அடிச்சு போயிருக்கலாம். வலியோட உச்சக்கட்டம் அது. நான் என்ன பாயிண்ட்டு சொல்ல வரேன்னு வந்து அதுக்கு அதை எதிர்கொள்ளாமல் டூர் நடத்துறது கஷ்டம், காசிலாம் வந்து அங்கே ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி இருக்குது அப்படின்லாம் வந்து கதை பேசுறதெல்லாம் வந்து கதை பேசுறதெல்லாம் விட்டுட்டு மக்கள் என்ன சொன்னாங்க, மக்கள் வந்து இன்னாருக்காக வந்தாங்களா சொக்கலிங்கத்துக்காக வந்தாங்களா? சொக்கலிங்கத்துக்காக வந்தாங்க. கிட்டத்தட்ட வந்து ஐம்பது பேர் போயிருக்காங்க. ஐம்பது பேரும் ஃப்ளைட்டில் கூட்டு போய்ட்டு ஃப்ளைட்டில் கூட்டு போகிறது ஏன் அவங்களுக்கு தெரியாதா? அங்கே வந்து சர்வீஸ் என்பது ஃபுட்டு, தங்குற விஷயம், மற்றபடி டாய்லெட் பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸு, போகிற இடத்துல காமன் பிளேசஸில் தர்ஷன் போன்ற நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒருத்தன் டுவெல் ஹவர்ஸ் செக் அவுட் அப்படின்னா கூட பணம் போனால் போகும், லாபத்தில் போனால் போனால் போகுது, இன்னொரு twelve hours six hours five hours extend பண்ணிருக்கலாம்ல. அவங்கள பிளாட்ஃபார்மில் உட்கார வச்சுட்டு நைட்டு எங்கே போகிறோம் வரேன்னு சொல்லாமல் இன்னொரு ஹோட்டலில் ரூமை போட்டு அவன் ஒருத்தன் கேட்டிருக்கான் நைட்டு ஒரு கெட்ட வார்த்தை சொல்லி, ஒரு த சென்னையில் அந்த வார்த்தை சொல்லுவாங்க, சொல்லி பணம் வாங்குறீங்களே அப்படின்னு சொல்லி இன்னொரு கெட்ட வார்த்தை சொல்லி அவன் திட்டுறான்னா இவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த இப்போ குரூப் விட்டு போனவங்களாம் எனக்கு பிரச்சனை கிடையாது. நான் இன்றைக்கும் நான் என் உயிருக்கு வரைக்கும் அந்த விஷயத்தில் அவங்க ரெண்டு பேரையும் நான் பேசக்கூடாதுன்னு வச்சுருக்கேன் நான். ஏன்னா அவங்களுக்கு அதோட சீரியஸ்னஸ் தெரியல.
பட் அது எனக்கு செருப்படி. எனக்கு எனக்கு எதுக்கு வந்து இப்போ எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லாம் பணம் சம்பாதிக்கணுன்றதான ஒரு டூரிசம் ஒரு டீம் ஆரம்பித்து அதை பண்ணு இதை பண்ணு அங்கே பண்ணு அன்னதானம் பண்ணுங்க, அதனால் உங்களோட நீங்களும் அந்த அன்னதானத்தோட உயர்வீங்கன்றதுக்காக தான் நான் சொல்கிறேன் நான். ஆனால் அந்த இடத்துல ஏன் ஷூஸ்லேருந்து யாரும் யோசிக்கலை. இவங்க வந்து நேற்று ஒருத்தன் வந்தான், அந்த அந்த குரூப்பில் வந்து அனந்தன் ஒருத்தன் வந்தான் என்னை பார்க்க. அவன்கிட்ட சொன்ன செம்ம திருத்திட்டான் அவனை. ஏன்னா அறிவு கெட்டவனை வந்து எல்லாம் போயிருக்காங்க, இவ்வளோ கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது, நீ சென்னையிலேருந்து பதினஞ்சு பேர் கூட்டு போனியா, அந்த பதினஞ்சு பேருக்கு மன்னிப்பு கேளுடா அப்படின்னு சொன்னோன்னா என் முன்னாடி தான் வந்து அப்புறம் ஃபோனை போட்டு அப்புறம் எடுத்துகிட்டு போய் வெளில பேசிட்டு வந்தான். அந்த மாதிரி சொன்னால் நிறைய தவறு தப்பு இருந்தாலும் நான் சாமி பார்க்கணும் தான் சாமி பார்த்துட்டேன். எல்லாருக்கும் அந்த எண்ணம் இருக்காதுல்ல. நான் பணம் கொடுக்குறேன், பணம் கொடுக்குறதுக்கு நீங்கள் சர்வீஸ் கொடுக்காம வந்து என் பொண்டாட்டி பிள்ளையும் பிளாட்ஃபார்மில் உட்கார வைக்கிறது, காலங்காத்தால அவளையும் வந்து வேர்க்கலையும் கொடுத்தோன்னா எவன் சாப்பிடுவான்? நம்ம ஆளுங்க இட்லி சட்னி சாப்பிட்ற ஆளை அவன் வந்து சமையல்காரன்ட்டே வந்து சமையல்காரன்ட்ட சமையல் வேலை கொடுக்கணும். பஸ்ஸு, ட்ரெயின், அக்காமடேஷனு, அவங்க லெஃப்ட்டு ரைட்டு ஈஸ்ட்டு வெஸ்ட்டு எல்லாமே கொடுத்தோன்னா அவன் என்ன பண்ணுவான்? இவங்க வேலையை சுருக்கம் பண்ணுறதுக்காக ஒரே ஆள்கிட்ட வேலையை கொடுத்துட்டு எனக்கு கெட்ட பேர். அப்போ நான் முடிவு பண்ணேன். அப்போ நேற்று அது ஒரு சம்மந்தமாக ஒரு விஷயம் அந்த பையன்கிட்ட சொல்லும்போது, நீ என் சார்பாக நீ எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி மன்னிப்பு கேட்டிருப்பா, அவங்க கேட்குறாங்க கேட்கல, அவங்க நான் அந்த குழுலாம் நான் அந்த குழுவோட ஹெட்டுக்கிட்டே சொல்லிட்டேன், இனிமேல் அவங்க குழுக்கு வந்தால் கூட நீ சேர்க்கக்கூடாது, என்னை அது அது முடிஞ்சது, அவங்க போனது போனதாக இருக்கட்டும், இருக்கிறவங்க வந்து இந்த தப்பு இல்லாமல் பண்ணுங்கன்னு நான் சொல்லிட்டேன். ப்ராப்ளம் என்னென்னா, பணம் மட்டும் முக்கியம் இல்லை, பணம் முக்கியம், பணம் மட்டும் முக்கியம் இல்லை, அதுக்கு மேலே சில விஷயங்கள் இருக்குன்றது வந்து அந்த சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு தெரியணும். அதை விட்டுட்டு என்ன சார் சொல்லிட்டாரு என்ன சார் சொல்லிட்டாருன்னு கேட்கறதுக்கு முன்னாடி சார் ஏன் இப்படி சொன்னார் அப்படின்னு வந்து ஒரு ஒரு கொஸ்டின் மார்க்கை முன்னாடி போட்டு ஆராய்ஞ்சான்னா எனக்கு அந்த அவமரியாதை வந்திருக்காது. ஸோ அகெயின் வந்து இதுவும் என்னோடய தப்பு. இதே போல் ஒரு பெண்கள் பெண் பார்க்குற படத்தில் படலத்தில் வந்து நான் தேவையில்லாமல் தலையிட்டு அந்த அந்த பொண்ணு நல்ல பொண்ணு, அந்த பையன் நல்ல பையன், அந்த பையனோட அம்மா நல்ல பையன் நல்ல அம்மா, அவங்க ஃபேமிலி நல்ல ஃபேமிலி, இல்லை பணக்கார ஃபேமிலி, பொண்ணோட ஃபேமிலி டீசெண்டான ஃபேமிலி, ரெண்டு பேரும் ஒரே கம்யூனிட்டி. பெண்ணோட அம்மா வந்து சொக்கலிங்கம் யாரை சொல்கிறாரோ அந்த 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 பையனுக்கு என் பொண்ணு தலை தலையை கொடுப்பா, தாலி கட்டிப்பா அப்படின்னு சொன்ன இடத்துல ஒரு எக்ஸ்ட்ரா எட்ஜ் போட்டு ஒரு வேலை பார்த்து அந்த பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளை நல்ல பையன், பொண்ணுக்கு பையனுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, நல்ல இது முடிச்சாச்சு. ஆனால் அந்த பையனோட அம்மா வந்து அவங்க பையனோட அப்பா இறந்துட்டார், இன்ன வரைக்கும் அந்த வீட்டுக்கு போக முடியல. ஏன்னா எனக்கு கெட்ட பேர், நானே கமிஷனாக, நானே புரோக்கராக, நான் மேரேஜ் புரோக்கராக நான். பட் அகெயின் வந்து இதெல்லாம் எதுக்காக இந்த விஷயத்தை நான் இன்றைக்கி முன் வைக்கிறேன்னா, இந்த புத்தர் சொல்லுவார்ல கம்முனு கடைன்னு சொல்லிட்டு அமுக்கிட்டு பேசாமல் இருன்னு சொல்லிட்டு, அதுக்கு வந்து கிளாசிக் எக்ஸாம்பிள் சொக்கலிங்கத்துக்கு நேற்று நடந்த அந்த மூன்று விஷயங்கள் தான் நான் சொல்லுவேன் நான். நீங்களும் வந்து பிரத்தியார் பிரத்தியார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்ம லைஃப்பை வந்து அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு சாக்ரிஃபைஸ் பண்ணுறதெல்லாம் வந்து ஒரு ஒரு ஸ்டெப் வரைக்கும் வச்சுங்க. அதுக்கு ரொம்பலாம் வந்து நீங்கள் கீழே இறங்கி போனீங்கன்னா நிச்சயமாக அது செ செருப்படி கன்ஃபார்ம்டு. அந்த செருப்படி வாங்காமல் ஒரு வாழ்க்கை வாழணும், ஒரு நிம்மதியாக இருக்கணும், படுத்தா தூக்கம் வரணும் அப்படின்னா கொஞ்சம் உங்களுடைய ஸ்டெப்ஸ் should be, உங்களோட ஹைட்டு ஹைட்டு தெரியணும், உங்களுக்கு ஒசரம் என்னென்னு தெரிஞ்சிருக்கணும், your steps R measured அப்படின்னு அண்ணாதுரை சொன்ன விஷயம் தான் இந்த இடத்துல நான் சொல்கிறேன் நான். தயவுசெய்து வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா லெக்கு ட்ராவல் பண்ணணும்லாம் ஆசைப்படுறதை விட்டுட்டு நம்மளுடைய நம்ம சர்க்கிள்குள்ளே நம்ம வட்டத்துக்குள்ளே வாழ்கிற வாழ்க்கையை வந்து முன்னெடுப்பதுக்கு வழி பாருங்கள். எவ்வளோ விஷயங்கள் பாருங்கள். ஒரு வன்மத்தோட ஒருத்தர் வந்து இருந்திருக்கார் மூணு மாதம். யாரோ சொன்னதை கேட்டு என்கிட்ட பேசுகிறாரு. ஏன் சொக்க, நான் நேற்று கேட்டேன், சொக்கலிங்கத்துக்கு இதில் என்ன நியாயம், என்ன வந்து லாபம் இருந்தது? இப்போ சொக்கலிங்கத்துக்கும் சுமதிக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் கட்டாய போச்சுல, ஒன்று. ரெண்டாவது, என்னுடைய சங்கத்தை வந்து தப்பாக சொல்கிறான் ஒருத்தன். இது இது இப்போ கட்சிக்கும் வந்து உங்களுக்கு என்ன வித்தியாசம்? அவன் ஏமாற்ற வந்தால் அவங்கள்ட்ட ஆர்டர் எடுக்க மாட்டேன், அவங்களை நம்பி பண்ணேன், நான் எந்த அட்வான்ஸும் ஏன் வாங்குறேன்னா இது வந்து பெரிய இயக்கம், இவன் ஏமாற்ற மாட்டாங்கன்னு நம்பிக்கையில் பண்ணேன். அவங்க ஏமாத்துறாங்கன்னா அப்புறம் வந்து நான் என்ன பண்ண முடியாது, எப்படி என்ன தப்பு சொல்லின்னு அவன் கேட்குறான். அந்த பக்கத்தில் வந்து முப்பது லட்சம் நாற்பது அஞ்சு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா ஆகிட்டு நாற்பது லட்ச ரூபா பில் போட்டிருக்கான்னு சொல்கிறான். அப்போ ரெண்டு பக்கமே எனக்கு வந்து எதிரியாயிடுறாங்க, விரோதியாயிடுறாங்க. மூணாவது ஒரு கல்யாண வீடு. இது நீங்கள் வந்து இது மாதிரி நம்ம வந்து தேவையில்லாத விஷயங்களை தலையிடுறது. இப்போ காசி யாத்திரை, நான் அந்த டூரிசம் ஏன் ஆரம்பிக்கிறேன், நான் என்னோடய நோக்கம் வேறு. நான் இப்போ ஆயிரம் இடத்துல அன்னதானம் வரும்னா இவங்களுக்கும் லாபகரமான சில தொழிலை உருவாக்கி கொடுக்கணும், எக்ஸ்ட்ரா வருமானத்தை உருவாக்கி கொடுக்கணுன்ட்டு. அப்போ அதில் வந்து நான் புரிஞ்சுக்கிட்டது, சர்வீஸ் இண்டஸ்ட்ரினா சர்வீஸ் மென்டாலிட்டி வேணும், மணி மென்டாலிட்டி மட்டும் இருந்தால் போதாது. அடுத்தவங்ககிட்ட வந்து ஒர்க்கை வந்து நம்ம தள்ளி விட்டுட்டு நாம் சும்மா நாலு பேர் போகிற இடத்துல மூணு பேர் ஒருத்தன் வேலை பார்க்குறான், மிச்சம் மூணு பேர் வேடிக்கை பார்த்தா நடக்காது. நாலு பேரும் பிரித்து பண்ணுற ஒரு எண்ணம் இல்லாத இடத்துல நான் எப்படி இது வந்து நான் தவறாக வந்து இது புரியாமல் கணித்து ஒரு ப்ளே பண்ணிட்டேன் நான். ஸோ நீங்கள் இந்த தப்பை பண்ணாதீங்க. ஏன் இந்த ப்ரெஷர் நீங்கள் ஹேண்டில் பண்ண முடியாது. சரி, பணம்லாம் ஒரு மேட்டர் கிடையாது, கொடுத்துட்டு போயிடலாம். ஆனால் வந்து இனிமேல் வந்து இந்த மாதிரி நான் பண்ணுவேனா? நான் எனக்கு எனக்கு யாரும் சொல்லலை, நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் இனிமேல் இந்த தப்பை பண்ணாதீங்க. யாருக்குமே வந்து என்ன தான் வந்து நம்ம கூட படுத்து தூங்குவாங்க, நம்ம கூட இருப்பாங்க, நம்ம கூட இருப்பாங்க, நம்ம கூட ட்ராவல் பண்ணுவாங்க, நம்ம கூட வாழ்வார்கள், நம்ம கூட சாப்பிடுவாங்க, எல்லாமே ஓகே, குளிப்பாங்க, எல்லாம் ஓகே. ஆனால் எல்லாருக்கும் தன்மானம் இருக்கின்றது. ஒரு நாய்க்கு இருக்குது, எறும்பு இருக்குது, இருக்குது வந்து மனுஷனுக்கு இருக்குது. அப்படின்னும் போது அந்த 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 ஒரு இடத்துல அந்த நான் சொல்கிறது வந்து அந்த அவமரியாதை என்பது வந்து ஒரு எறும்பை நீங்கள் ஒரு கொசு அடித்தா கூட திரும்ப அது வந்து கடிக்கும், அதுக்கு கோவம் வந்து கடிக்கும். ஒரு எறும்பை சுட்டி விட்டால் கூட திரும்ப நம்மளை வந்து கடிக்கும். ஒரு எறும்புக்கு கொசு கூட அறி கடவுளோட அறிவு வச்சுருக்கும் போது நான் நல்லது பண்ண நினைக்கிறேன், எனக்கு வந்து அது கொஞ்சம் இல்லாமல் போச்சுன்றதான் இந்த இடத்துல வருத்தமாக இருக்குது. எல்லாருக்குமே என்னை சுற்றி இருக்க எல்லாருக்குமே அது வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இனிமேல் வந்து உப்பு தான் வந்து ஒரு அரை கிலோ சாப்பிட்டோம்னா ஒரு கிலோ உப்பு போட்டு சாப்பிட்டா தான் அந்த அறிவு வரும் போல் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த தப்பை பண்ணாதீங்க. நான் வந்து ரொம்ப மனசு சங்கடப்பட்டு இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். All is well. நாளைக்கு உங்களுக்கு அந்த சிறப்பு செய்திகளோடு நான் சொல்கிறேன். ஏன் இது வந்து நான் அப்படியே வந்து எமோஷனலாக கம்யூனிகேட் பண்ணுறேன்னா, இது வந்து பசுமரத்தாணி போல் உங்களுக்கு மனசில் இருக்கணும்.
எந்த சூழ்நிலை எந்த காலகட்டத்திலையுமே அந்த எக்ஸ்ட்ரா, அதாவது நம்ம பாவன் யாரை நம்ம பார்த்து உதவி பண்ணுறோமோ அப்புறம் அவங்க தான் நம்மளை நம்மளை பதம் பார்க்குறாங்கன்ற உண்மை உங்களுக்கும் புரிய வரும். ஸோ அந்த பாவப்படாதீங்க. உங்களுடைய லைனுக்குள்ளே லக்ஷ்மண் ரேகாக்குள்ளே இருந்து வேலை பார்க்க வழியை பாருங்கள். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பாடிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மனுக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.